அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலூர் டு குடியாத்தம் ரோடு லத்தேரி தாண்டி இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லன்புரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வேலூரில் இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிட்டிக்கு உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் சம்திங் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்காக ஒரு 3 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஆல்ரெடி மரப்பயிர் தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்று இந்த மாதிரியான மரப்பயிர்கள் தான் இங்கே விவசாயம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த borewell மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்கறதான ஒரு 3 HP solar water pump சிஸ்டத்தை வேலூர் மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா pipe, cable, rope, borewell fittings, solar panel, structure, controller, lightning arrester, earthing system, installation, transport charge எல்லாமே இன்க்ளூடிங் இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக நாட்களாக எங்களோட யூடியூப் ஃபாலோவர் மிஸ்டர் ஜெயக்குமார் தான், அவரோட சைட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இவர் பார்த்திங்கன்னா எங்களோட யூடியூப் வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து நீண்ட வருடங்களாக எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவங்களோட விவசாய லேண்டில் இந்த ப்ராஜெக்ட் விஷயமா எங்ககிட்ட ஒப்புதல் தெரிவித்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் அவங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதுமே எங்களோட சைட் சர்வே விசிட் இருக்குது. நாங்களும் ப்ராஜெக்டாகவே எங்களோட இன்ஸ்டாலேஷன் டீமை அனுப்பிச்சு ப்ராஜெக்டாகவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த solar water pump சிஸ்டம் நம்ம நேரடியாக சைட் சர்வே பண்ணி ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் இந்த பக்கம் வேலூர்லேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எல்லன்புரம் அப்படின்ற இடத்துல இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். வேலூர் மாவட்டம் எல்லான்புரம் கிராமம் ஜெயக்குமார் நான் பேசுகிறது. கேடெக்கு யூடியூப் சேனலை நான் ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கேன், ஒரு 5 வருஷமாக. அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நல்லா குவாலிட்டி கொடுத்தாங்க. அதை நம்பி நான் solar போட்டிருக்கேன். நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் 300 அடி போர் போட்டிருக்கேன். போர் போட்டு 280 அடி பைப் இறக்கியிருக்காங்க. நல்ல அவுட்புட் நல்லா வருது. அதே மாதிரி ஒர்க்கர்ஸும் நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா முறையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பாவம் அவங்க நைட்டு வந்து ஆல்ட்டாகி நம்மளுக்கு எல்லா வேலையும் திருப்தியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க சார். நல்லபடியாக இருக்குது. அவர் முத்துராஜ் சார் பார்த்து ரொம்ப நாளாக இம்ப்ரெஸ் ஆகி தான் வீடியோ யூடியூப்பில் பார்த்து நான் இந்த solar கேடெக் solar நம்பி போட்டிருக்கேன். நல்லபடியாக இருக்குது. நல்லபடியாக அவுட்புட்டு வந்திருக்கு தண்ணி. சரி.
வேலையெல்லாம் நல்ல மாதிரி செஞ்சீங்க, நல்லா இருக்குது. நேற்று காலையில் 6 மணிலேருந்து வேலை நல்ல மாதிரியா செஞ்சீங்க. நல்ல மாதிரியா பண்ணி நல்லா தண்ணி நல்லா நல்லா போகுது. எந்த விதமான பாதிப்பும் இல்லை. நல்லா இருக்கிறோம். நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு யாருன்னா இருந்தால் கூட நாங்கள் சொல்கிறோம். சொல்லி நாங்கள் இது மாதிரி பண்ண சோலார் போட சொல்லி செய்கிறோம், பார்த்துக்குறோம்.
சரி.
ம்.